Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கேரட் ரோட்டி செய்ய போகிறோம். அதுக்கு நான் பச்சரிசி மாவு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு கேரட்டை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டுக்கலாம். கால் கப்பு கடலை மாவு அதையும் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கா காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி சப்பாத்தியை ரெடி பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டு இந்த மாதிரி கையால் தட்டி எடுத்துட்டிங்கன்னா ரொட்டி ரெடி ஆகிடும். இப்போ தவா சூடானது நம்ம எண்ணெய் போட்டு நம்ம போட்டுட்டோம் ரொட்டியை. நம்ம மேலாக்கா எண்ணெய் போட்டுடலாம். இப்போ நம்ம ரெண்டு சைடும் போட்டு எடுத்தாச்சு. ரோட்டி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதான் கேரட் ரோட்டி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைடெக் ரெசிபி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.